2025ஆம் ஆண்டில் வந்து உலகின் மிகவும் ஆபத்தான நாடுகள். அந்த வகையில் வந்து 2025ஆம் ஆண்டில் வந்து பல நாடுகள் வந்து தொடர்ச்சியான மோதல்கள் மற்றும் அரசியல் நிலையின்மை மற்றும் மனிதாபிமான நெருக்கடிகள் காரணமாக வந்து உலகிலேயே மிக ஆபத்தான நாடுகளாக சில நாடுகள் வந்து கருதப்படுகின்றது. இந்த தரவரிசையில் வந்து நம்பகமான ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டவை. அந்த வகையில் குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் என்ற அமைப்பு தான் வந்து இதனை வந்து வகைப்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையில் முதலாவது நாடாக நாங்கள் கருதுகின்ற நாடு வந்து ஜெர்மன். இது வந்து இங்கே வந்து பல ஆண்டுகளாக நடக்கின்ற உள்நாட்டு போர், அதோட வந்து அங்கே வசிக்கின்ற மக்களுக்கு இடையில் வந்து பசி பட்டினி மற்றும் நோய்களால் வந்து இது மிகவும் ஆபத்தான நாடுல முதலாவது நாடாக வந்து இந்த நாடு வந்து காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் ரெண்டாவது பார்க்க போகிறது சூடான். இது வந்து ஒரு ஆப்பிரிக்க நாடு. அந்த வகையில் சூடானின் ஆயுதப்படைகளுக்கும் அடுத்த வேகமாக வளர்ந்து வருகின்ற ஆதரவு படைகளுக்கும் இடையிலான பெரிய அளவிலான யுத்தமும், அடுத்த பெரிய அளவிலான இடப்பெயர்வு, அடுத்த மனிதாபிமான சிக்கல்கள் என்பன வந்து ஏற்படுத்தி உள்ளது. இத்தகைய காரணத்தினால வந்து சூடான் ரெண்டாம் இடத்துல காணப்படுகின்றது. மூன்றாவது நாங்கள் எடுத்து நோக்குவோம் என்றால் தெற்கு சூடான். இது வந்து சவுத் சூடான் என்று சொல்லுவாங்க. 2011இல் இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது. என்றாலும் இனக்குழு மோதல்கள் மற்ற அரசியல் வந்து சரியான நிலைமையில காணப்படாமை, அடுத்த வெள்ளம் காரணமாக வந்து இந்த நாடு வந்து அபாய நாடாக தொடர்கின்றது. இந்த நாடுகளுக்கு வந்து எந்த ஒரு சுற்றுலா பயணிகளும் வந்து செல்வதற்கு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி போகிறண்டா ஒன் ரிஸ்க் இல்லாமல் வந்து இந்த நாடுகளுக்கு வந்து நீங்கள் போகணும். அடுத்த நாலாவது நாங்கள் பார்க்க போகிறது ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் வந்து இப்போ தான் அமெரிக்காவோட போர் புரிந்து தனி நாடாக வந்து அமெரிக்கா வெளியேறின பிறகு தனி நாடாக வந்து இப்போ காணப்படுகின்றது. அந்த வகையில் இங்கே வந்து தலிபான்கள் மற்றும் தீவிரவாத குழுக்களின் மிரட்டலாலும் பாதுகாப்பு நிலைமை மோசமாக உள்ள ஒரு நாடாக இந்த நாடு காணப்படுகின்றது. அதனால் வந்து இந்த நாடுகளுக்கு வந்து யாருமே போவதற்கு வந்து இந்த நாடை வந்து தடை செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ஐந்தாவது நாடாக வந்து சிரியா. இங்கே வந்து 10 வருடங்களுக்கு மேலாக வந்து நடந்து வருகின்ற உள்நாட்டு போர் நாட்டு முழுவதையும் வந்து சேதப்படுத்தியுள்ளதுடன் அங்குள்ள பொருளாதார உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே வந்து அங்கே இல்லாமல் போயிட்டு, அதாவது யுத்தத்தினால வந்து இல்லாமல் போயிட்டு தற்போது கூட பல பிரச்சனைகளை வந்து அந்த நாட்டில் வந்து நீடிச்சு கொண்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஆறாவதாக பார்க்க போகிற நாடு வந்து டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் கொங்கோ. இதை வந்து கொங்கோன்றும் சொல்லுவாங்க. இது வந்து குறிப்பாக கிழக்கு பகுதிகளில் வந்து ஆயுத குழுக்களால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த ஒரு காரணத்தால் வந்து இந்த நாடு வந்து ஆறாவது இடத்துல வந்து அங்கம் வகிக்கின்றது. அதால் இந்த நாட்டுக்கும் வந்து யாரும் போவதற்கு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ஏழாவது நாடு வந்து ரஷ்யா. ரஷ்யாவை பொறுத்தவரையில் தற்பொழுது வந்து உக்ரைனோட வந்து போர் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக காணப்படுகின்றது. சர்வதேச மோதல்களில் ஈடுபடும் மற்றும் உள்நாட்டு அரசியல் அழுத்தம் ஆகியவை ரஷ்யாவை அபாயகரமான நாடாக மாற்றியுள்ளது. அப்போ இந்த ஒரு காரணத்தினாலேயும் வந்து ரஷ்யாவுக்கு வந்து யாருமே வந்து செல்வதற்கு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி போகிறேன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட ஒன் ரிஸ்க்லாம் வந்து அந்த நாட்டுக்கு போகணும். ஏதாவது எங்களுக்கு நடந்தாலும் அதுக்கு எந்த ஒரு அமைப்புகளோ எதுகளோ வந்து இது செய்யாது. அந்த வகையில் அடுத்து எட்டாவதாக பார்க்க போகிறது வந்து சோமாலியா. சோமாலியா பொறுத்தவரையில் இதுவும் ஒரு ஆப்பிரிக்கா கண்ட்ரி தான். இங்கு வந்து தீவிரவாதம், இனக்குழு மோதல்கள் மற்றும் அரசியல் குழப்பம் ஆகியவை இந்த நாட்டில் தொடர்கின்றது. பசி பட்டினியால் வாழுகின்ற நாடுகள்லேயும் இந்த நாடு ஒரு முதன்மையான நாடாகத்தான் காணப்படுகின்றது. இங்கே வேலையின்மை வந்து பற்றாக்குறை காணப்படுகின்றது. மற்ற போசாக்கு இல்லாத பிள்ளைகள் வந்து பிறக்கிறது போன்ற செயற்பாடுகள். அடுத்து நாங்கள் ஒன்பதாவது பார்க்க போகிறது மத்திய ஆப்பிரிக்க குடியரசு என்று சொல்லுவாங்க. அதாவது சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிபப்ளிக்னு சொல்லுவாங்க. இதை சோட்டா சொன்னால் CARன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து ஆயுத குழுக்கள், அரசியல் குழப்பம் மற்றும் மனிதாபிமான பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த நாட்டில் வந்து காணப்பட்டு வருகின்றது. அத்தகைய காரணத்தால் இந்த நாடு வந்து ஒன்பதாவது இடத்துல தரம் செய்யப்பட்டுள்ளது. 10வது நாடை நாங்கள் பார்க்க போகிறது உக்ரைன். அதாவது உக்ரைனை பொறுத்தவரையில் அது ஒரு யூரோப் கண்ட்ரி. ஆனால் இப்போ ரஷ்யாவுடன் வந்து கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக வந்து அங்கே போர் மற்றும் மக்கள் பலி மற்றும் இடப்பெயர்வு ஆகியவை அதிக அளவில் உள்ள நாடாக வந்து இந்த நாடு வந்து காணப்படுகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வந்து நான் இப்போ புதுசாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் இப்படியான இதுகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திக்கும். நன்றி, வணக்கம், பாய் பாய்.